Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான நாலு ஹெல்த்தியான பாயாசம் ரெசிபி வந்து செய்ய போகிறோம். எப்போதும் பால் பாயாசம், சேமியா பாயாசம் மட்டும் செஞ்சிட்ருக்கீங்களா? அப்போ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான நல்ல வித்தியாசமான பாயாசம் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியான பாயாசம் செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய பாயாசம் ரெசிபிலாம் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க பாயாசம் ரெசிபிஸ் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஆப்பிள் டேட்ஸ் பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு க்ளீனான கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். நெய் வந்து சேர்த்தாச்சு. நெய் நல்லா உருகி வந்து வரட்டும். இப்போ முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பாதாம் பருப்பை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். நம்ம சேர்த்துருக்க நட்ஸ் வந்து நல்லா பொன்னிறமாக செவந்து வந்து வரணும். அந்தளவுக்கு வறுத்து விட்டுப்போம். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம் அப்படின்னா கரிஞ்ச ஆரம்பிச்சிடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து செவந்து வந்து வர அளவுக்கு வறுத்து விட்டுப்போம். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த விருப்பமான நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முந்திரி, பாதாம், கிஸ்மிஸ் பழம் மூணு வந்து சேர்த்துருக்கேன். நான் வந்து இன்றைக்கி நிறைய நட்ஸ் வந்து சேர்க்குறேன். சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. நல்லா வந்து வறுத்து விட்டாச்சு. இது கூட நம்ம கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடுவோம். நல்லா பலூன் மாதிரி உப்பி வரட்டும். அந்தளவுக்கு நல்லா நம்ம வறுத்து விட்டுப்போம். நான் சொன்ன மாதிரி ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. நம்ம பாயசம் ரெசிபிக்கு நிறைய நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் போடும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிடும் நிறைய நட்ஸோடு சாப்பிடும் போது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நல்லா வந்து வறுத்து விட்டாச்சு. நல்லா இந்த மாதிரி உப்பி வந்திருக்கு. அதே பத்துலேருந்து பன்னிரெண்டு பேரிச்சம்பழம் வந்து எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் அந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம வதக்கி விட்டுப்போம். அந்த நெய்யோடையே அந்த பேரிச்சம்பழம் நல்லா வந்து வெந்து சாஃப்டாக வந்து வதங்கி வரணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம வறுத்து விட்டுப்போம். அதே நேரத்தில் முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழமும் கரிஞ்சிடவும் கூடாது. நல்லா வந்து வதக்கி விட்டுப்போம். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ டேட்ஸ்னாலும் சேர்த்துக்கலாம். நம்ம டேட்ஸ்லாம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுக்கும்போது வித்தியாசமாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாப்பிடுவாங்க விரும்பி. அதான் நான் வந்து நீங்கள் நிறைய நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்கேன் குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக. இப்போ நல்லா நம்ம வதக்கி விட்டாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். டேட்ஸ் நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுருவோம். அந்த டேட்ஸ் நெய்லேயே போட்டு வதக்கும் போது வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ஃபைனலாக சேர்த்துப்போம். இப்போ அதே நெய்லேயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேமியா வந்து எடுத்துருக்கேன். அதே இது கூடவே சேர்த்துப்போம். சேர்த்துட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம வறுத்து விட்டுப்போம். நல்லா பொன்னிறமாக செவந்து வந்து வரட்டும். அந்த அளவுக்கு வறுத்து விட்டுப்போம். இது ஏற்கனவே வந்து வறுத்த சேமியா தான். இன்னும் கொஞ்சம் நம்ம வறுக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். நெய்யில் வறுக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா கலரும் நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனில் நல்லா செவந்து சூப்பராக வந்துருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா கரிஞ்சிரும். ஸோ லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து செவந்து வர அளவுக்கு வறுத்து விட்டுப்போம்.
பாருங்கள், நல்லா வந்து செவந்து வந்துருச்சு. கலர் நல்லா சேஞ்ச் ஆகியிருக்கு. நல்லா மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாக வந்துருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்து நம்ம எடுத்து வந்து வச்சுருவோம். இதுக்கு மேலே வறுத்தோம் அப்படின்னா கறிய ஆரம்பிச்சிருவோம். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான ஸ்டேஜ். இப்போ வந்து எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், நல்லா வந்து செவந்து வந்து வந்திருக்கு. இப்போ எடுத்து வச்சுருவோம். சேமியா வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸை வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஆப்பிள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான நல்லா சிவப்பான ஆப்பிளாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட புளிப்பு எதுவுமே இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இனிப்பான ஆப்பிளாக. அதாவது பாயசம் நல்ல டேஸ்ட்டும் நல்லா இனிப்பாக வந்து இருக்கும். ஆப்பிள் வந்து புளிச்சு கிடந்தது அப்படின்னா பாயசமும் லைட்டாக தான் ஒரு புளிப்புத்தன்மை வந்து இருக்கும். இதோட தொலியை வந்து நம்ம வந்து எடுத்துருவோம். நான் வந்து இன்றைக்கி வந்து தோலை வந்து எடுத்துகிட்டு செய்கிறேன். நீங்கள் வந்து தோல் எடுக்காமல் கூட செய்யலாம், அது உங்களோட விருப்பம் தான். நான் இன்றைக்கி நான் தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா துருவி வந்து எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட போட்டு கூட செய்யலாம், நல்லாவே இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக வந்து தோல் வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம துருவ ஆரம்பிச்சிடலாம். நம்ம அந்த இஞ்சி துருவது அதெல்லாம் வச்சு துருவ போகிறோம். கொஞ்சம் பெரிய ஹோல் இருக்கிற மாதிரி வச்சு துருவி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஆப்பிள் வந்து போடுற நேரத்தில் மட்டும் தான் நீங்கள் வந்து துருவி வைக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் துருவி வச்சிட்டிங்க அப்படின்னா ஆப்பிள் வந்து நல்லா கருத்துடும், நல்லா இருக்காது. நம்ம சாப்பிட்றதுக்கே விருப்பம் இல்லாமல் போயிடும். ஆப்பிளை போடுற நேரத்தில் மட்டும் துருவி வச்சா போதும். அதுக்கு முன்னாடி வந்து துருவி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ எல்லாத்தையும் நான் வந்து துருவி வந்து வச்சுட்டேன். பாருங்கள், இப்போ செய்ய ஆரம்பிச்சிடும். அதே நெய்யில் வந்துட்டு வந்து ஆப்பிளை வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. நல்லா நம்ம நெய்யிலே வந்து வதக்கி எடுக்க போகிறோம். நெய்யிலே இந்த மாதிரி வதக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட் நல்லா சூப்பராக வந்துருக்கும். ஆப்பிள் நல்லா வந்து வெந்துடும். இது நல்ல மாவு ஆப்பிளாக இருக்குது, சீக்கிரமாக நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு வந்துடும். ஆப்பிள் வந்து நல்லா இனிப்பான ஆப்பிளாக பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து வெந்து நல்லா மசிஞ்சு வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து இருக்கணும். இப்போ இதை வந்து எடுத்து வந்து ஓரமாக வச்சிடும். கம்ப்ளீட்டாக ஆறி வரட்டும். சூடோடு சேர்க்காதீங்க. சூடோடு சேர்க்கறனால பால் சம்டைம்ஸ் தெரிஞ்சு போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ நல்லா வந்து ஆற விட்டுடுங்க. பாருங்கள், நல்லா வந்து மசிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சிடலாம். எல்லாமே தனித்தனியாக வந்து வச்சுக்கோங்க. நட்ஸ் அப்புறம் சேமியா அப்புறம் ஆப்பிள் எல்லாமே தனித்தனியாகவே இருக்கட்டும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் நல்ல கெட்டியான பால் வந்து ஒரு லிட்டர் பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பசும்பால் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த பால் வேணாலும் சேர்த்துக்கலாம். கெட்டியான பாலாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாலை இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுடுங்க. நல்லா பொங்கி வரட்டும். இது ஏற்கனவே காய்ச்சி வச்ச பால் தான். நான் இன்னொரு தடவை வந்து பொங்க வந்து வச்சுக்கிறேன். பாருங்கள், பால் வந்து நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பால் நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுக்க சேமியா வந்து சேர்த்துப்போம். ஸ்டவ் வந்து நல்லா சிம்மில் வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து மேலே வந்து பொங்கி வந்துடும். நல்லா வந்து வதக்கி விட்டுப்போம். அந்த பாலோட சேமியா நல்லா வந்து வெந்து வரணும். நல்லா சாஃப்டாக வேகணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுப்போம். நீங்கள் பால் சேர்த்ததுக்கப்புறம் இடையில கலந்து விட்டு இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ மூணு ஏலக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து தட்டி வந்து வச்சுருக்கேன். அதே இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த ஸ்வீட் ரெசிபிஸ் எந்த பாயசம் ரெசிபி செஞ்சாலும் சரி, ஏலக்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து தட்டி போடுங்க. ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ விருப்பமாக இருக்கும். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். சேமியா நல்லா வந்து வெந்து வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம்.
இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வந்து பசும்பால் சேர்த்துருக்கனால நல்ல பால் ஆடெல்லாம் நல்லா படிஞ்சு வந்து வந்திருக்கு. பாருங்கள், பார்த்தா தெரியும் நல்லா எல்லோயிஷ் கலர் சூப்பராக வந்து வந்திருக்கு. இப்போ சேமியா நல்லா வந்து வெந்துருச்சு. ஏற்கனவே நெய்யில் வந்து வறுத்துருக்கோம். ஸோ சீக்கிரமாக வந்து சேமியா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வதக்கி ஆற வச்சு வச்சிருக்க அந்த ஆப்பிளை வந்து இது கூடவே நம்ம சேர்த்துப்போம். அப்போ நல்லா வந்து மசிஞ்சு நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அரிசித்தை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நான் சொன்ன மாதிரி ஆப்பிள் வந்து நல்லா சூடு எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா ஆற வச்சுருங்க, கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பாலில் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா தெரியாதுக்கும் சான்ஸ் இருக்குது. இப்போ நல்லா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அந்த பாலோட நம்ம வதக்கி வச்சிருக்க அந்த ஆப்பிள் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுப்போம். ஸ்டவ் நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி ஆப்பிள் வந்து சேர்த்து செய்யறதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட் சூப்பராகவும் இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அந்த பாலோட ஆப்பிள் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடணும். கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த சைடில் வர ஆடையும் வந்து எடுத்து விட்டுக்கோங்க. நம்ம வந்து பசுமாடை சேர்த்துருக்கறனால நிறைய வந்து ஆடை வந்து ஃபார்ம் ஆகி வரும். ஸோ நல்லா நம்ம இந்த மாதிரி கரைச்சி விட்டு இந்த சைடில் உள்ள ஆடையுமே எடுத்து வந்து போட்டுருவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் வந்து இருக்கும். நான் இந்த பாயசம் ரெசிபி நாலு பாயசம் ரெசிபீஸ்க்கு வந்து ஃபுல்லாக வந்து பசும்பால் மட்டும்தான் வந்து சேர்க்க போகிறேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ சுகர்னு சேர்த்துப்போம். அந்த ஒரு கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இனிமேல் நல்லா ஹெல்த்தியாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்க்கும் போது பால் வந்து கொதிக்கிற ஸ்டேஜில் சேர்க்கக்கூடாது, திரைய ஆரம்பிச்சிடும். நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் நீங்கள் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி ஒயிட் சுகர் வந்து யூஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வச்சு எனக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு சுகர் வந்து கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ரெண்டாவது வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா வந்து கொதித்து வரட்டும். இப்போ நல்லா கொதித்து நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க அந்த முந்திரி, பாதாம், கிஸ்மிஸ் பழம், அப்புறம் டேட்ஸ் எடுத்து சேர்த்துப்போம். நம்ம இந்த பாயசத்துக்கு நிறைய டேட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறைய சேர்த்துருக்கனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெள்ளை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அந்த பாயசத்தோட அந்த டேட்ஸ் எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த பாயசத்தோட இந்த நட்ஸும் சேர்த்து சாப்பிடும்போது நம்மளுக்கு கிரன்ச்சி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போதும் போல் ஒரே பாயசம் செய்யறதுக்கு பதிலா இந்த மாதிரி வித்தியாசமாக நீங்கள் பாயசம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருவோம். இப்போ ரொம்ப சூப்பராக நல்ல ஹெல்த்தியான ஆப்பிள் டேட்ஸ் பாயசம் ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் இன்னுமே நல்லா ஹெல்த்தியாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி பண்ணுங்கள், அது இன்னுமே ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான பாயசம், நல்லா வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ஹெல்த்தியாகவே இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் பாயசம் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம aval payasam செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு க்ளீனான கடாயில் மூணு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் வந்து நல்லா வந்து உருகி வந்து வரட்டும். இப்போ நெய் வந்து நல்லா வந்து உருகிடுச்சு. இப்போ நம்ம முந்திரி பருப்பு வந்து சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம வறுத்து விட்டுப்போம். நல்லா பொன்னிறமாக நல்லா செவந்து வந்து வரட்டும்.
இப்போ முந்திரி பருப்பு நல்லா வந்து செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா நம்ம செவந்து வந்து வந்துருச்சு. இப்போ வேற ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வந்து வச்சிடலாம். ஸ்டவ்லேருந்து சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா முந்திரி பருப்பு கறிய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம எல்லா முந்திரி பருப்பையும் எடுத்து வந்து வச்சாச்சு. இப்போ அதே நெய்லேயே கிஸ்மிஸ் பழம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுருவோம். நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்து வரட்டும். இப்போ இதையும் நல்லா நம்ம வறுத்துட்டோம். இதையும் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வந்து வச்சுருவோம். இதுவும் ஓரமாக இருக்கட்டும். இப்போ எல்லா கிஸ்மிஸ் பழத்தையும் வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றியாச்சு. இப்போ அதே நெய்லேயே வந்து கால் கப் தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கு. அதே இது கூடவே நம்ம சேர்த்துப்போம். ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம வறுத்து விட்டுப்போம். தேங்காய் நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வதங்கி வரணும், நல்லா கிறிஸ்பியாக வந்து வரணும். நம்ம இந்த அவல் பாயசத்துக்கு தேங்காய் நல்லா வறுத்து போடும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா நம்ம வறுத்து விட்டுப்போம். நல்லா செவந்து வந்து வரட்டும். கரிஞ்சிடவும் கூடாது. கரிஞ்சிட்டா பாயசமாக டேஸ்ட் நல்லா இருக்காது, மாறிடும். நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் எடுத்துருவோம். இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. நல்லா வந்து இந்த அளவுக்கு செவந்து வந்துட்டு இப்போ எடுத்து வந்து வச்சுருவோம். இந்த அளவுக்கு இருக்கணும் பாருங்கள். இதையும் வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி வச்சிடலாம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும், ஃபைனலாக வந்து சேர்த்துப்போம். இப்போ அதே நெய்யில் வந்து முக்கால் கப் அளவுக்கு சம்பா அவல் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அதை வந்து இதுலேருந்து சேர்த்துப்போம். ஸ்டவ் வந்து சிம்மில் வந்து வச்சுக்கோங்க. நல்லா நம்ம வறுத்து விட்டுப்போம். நெய்யிலே வந்து வதங்கி வரணும். நல்லா பொரிஞ்சு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரணும். அந்தளவுக்கு நம்ம வறுத்து விட்டுப்போம். நம்ம நல்லா ஹெல்த்தியாக செய்யணும் அப்படின்றதுக்காக வந்து சம்பா அவல் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளை அவல் கூட எடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். நம்ம நெய்யிலே இந்த மாதிரி வறுத்து விடும்போது நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கரிஞ்சிடவும் கூடாது. அதனால் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம வறுத்து விட்டுப்போம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்து வரட்டும். நான் செய்கிற அளவுகள் வந்து ஒரு நாலு பேர் வந்து தாராளமாக வந்து குடிக்கலாம். நீங்கள் வந்து நிறைய செய்கிறீங்க அப்படின்னா இதோட அளவுகள் வந்து அப்படியே டபுள் மடங்காக வந்து மாற்றிக்கோங்க. இல்லைனா வந்து கம்மி வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா நம்ம வறுத்து விட்டாச்சு. பாருங்கள், கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்து வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும் டிஃப்ரெண்ட்டாக வந்துருக்கும். இப்போ இதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து எடுத்து வச்சுருவோம், ஓரமாக இருக்கட்டும். இப்போ இன்னொரு க்ளீனான கடாயில் நம்ம வந்து பாலை வந்து காய்ச்சி வந்து எடுத்துப்போம். நம்ம பால் காய்க்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணி வந்து கீழே சேர்த்துக்கும் போது பால் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் வந்து ஒரு கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நாலு டம்ளர் அளவுக்கு பசும்பால் வந்து எடுத்திருக்கேன். அதோட கலரே பாருங்கள், நல்லா லைட்டான எல்லோயிஷ் கலரில் இருக்கும். இந்த மாதிரி பசும்பாலில் மட்டும் இந்த எல்லோயிஷ் கலரில் வந்து இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். ஆனால் கெட்டியான பால், கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காத பால் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பால் வேணாலும் சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு கிடைக்கிற பால் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நாலு டம்ளர் அளவுக்கு பால் வந்து சேர்த்தாச்சு. பால் நல்லா வந்து பொங்கி வந்து வரட்டும். இப்போ பாருங்கள், பால் நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாக நல்லா வந்து பொங்கி வரட்டும். பாருங்கள், பால் நல்லா வந்து கொதித்து பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க அவலை வந்து சேர்த்துப்போம். ஸ்டவ் வந்து நல்லா வந்து சிம்மில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க எல்லா அவலையுமே வந்து சேர்த்தாச்சு. நம்ம அவலை வந்து ஃபுல்லாகவே வந்து பாலில் வேக வைக்கிறதுனால டேஸ்ட் நல்லா சூப்பராக நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் வந்து இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அந்த பாலோட அவல் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுடுவோம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேமியா வந்து சேர்த்துப்போம். இதையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டுடுவோம். இப்போ இந்த பாலோடையே சேமியாவும் அவலும் நல்லா வந்து வெந்து வரட்டும். இல்லை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேருந்து வச்சுக்கோங்க, இல்லை அடி பிடிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம ஏற்கனவே வறுத்த சேமியா தான், நல்லா நான் வந்து வறுக்கலை. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நெய்யில் கூட வறுத்துக்கு வந்து எடுத்துக்கலாம். இன்னுமே நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். சைடில் வர ஆடையுமே வந்து எடுத்து எடுத்து உள்ளே வந்து போட்டுருவோம். டேஸ்ட் நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம பசும்பால் செஞ்சுருக்கிறதுனால நல்லா ஆடை வந்து நிறைய வந்து ஆடை வந்து படிஞ்சு வரும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு மூணு ஏலக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கேன். அது இது கூடவே நம்ம சேர்த்துப்போம். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ இந்த பால்லேயே சேமியா அவல் நல்லா வந்து வெந்து வரட்டும். ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேருந்து வேகட்டும். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஆடெல்லாம் நல்லா படிஞ்சு வந்து வந்திருக்கு. இதை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ அவல் சேமியா நல்லா வந்து வெந்து நல்லா சாஃப்டாக வந்து வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த சைடில் உள்ள ஆடை எல்லாத்தையுமே வந்து எடுத்து வந்து போட்டுருவோம். பாருங்கள், அவல் நல்லா வெந்துருச்சு. இப்போ வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கறதுக்கு ஒரே ஒரு அவல் மட்டும் எடுத்துருவோம். எடுத்து இந்த மாதிரி நீங்கள் வந்து நசுக்கி பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வந்து வரணும். இப்போ அவல் நல்லா வந்து சாஃப்டாக வெந்துருச்சு. சேமியா நல்லா சாஃப்டாக வந்து வெந்துருச்சு. நான் இன்றைக்கி ஒயிட் சுகர் வந்து சேர்க்க போகிறது கிடையாது. நல்லா ஹெல்த்தியாக வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி தான் சேர்க்க போகிறேன். அது வந்து ஃபைனலாக வந்து சேர்த்துப்போம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து வதக்கி வச்சுருக்க அந்த கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு, தேங்காய் எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டுருவோம். நீங்கள் வந்து ஒயிட் சுகர் சேர்க்குறீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேருந்து ஒயிட் சுகர் சேர்த்ததுக்கப்புறம் நட்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்கறனால கடைசியாக வந்து சேர்க்க போகிறேன். பால் வந்து நல்லா சூடாக இருக்கும் போது, நல்லா கொதித்து வரும்போது நாட்டு சர்க்கரை வந்து சேர்க்காதீங்க. பால் வந்து தெரிஞ்சிடும், நல்லா இருக்காது. பால் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே வந்து ஆற விட்டுடுவோம். கொதி வந்து வர வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துப்போம். இப்போ அப்படியே வந்து ஓரமாக மூடி வந்து வச்சுருவோம். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ஆடை வந்து ஃபார்ம் ஆகிருக்குன்னு பாருங்கள். நல்லா எல்லோயிஷாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். பாயசம் நல்லா வந்து ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக செட் ஆகி வந்திருக்கு. சூப்பராக வந்து வந்துருச்சு. இப்போ ஓரளவுக்கு நல்லா சூடு வந்து கொஞ்சம் குறைஞ்சி வந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து எடுத்துக்கோங்க. நான் சேர்க்குற நாட்டு சர்க்கரையில் வந்து தூசி மண் எதுவுமே இருக்காது. அதனால் வந்து நான் டேரெக்டாக அப்படியே சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து சேர்க்குற நாட்டு சர்க்கரையில் தூசி மண் ஏதாவது இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து காய்ச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஆனால் சூடாக சேர்க்கக்கூடாது, நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நீங்கள் இனிப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்தது அப்படின்னா இன்னும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருந்தது, நான் வந்து எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான வந்து aval payasam ரெடி பண்ணிட்டோம். நல்லா சம்பா அவல் அப்புறம் நாட்டு சர்க்கரை வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து செஞ்சுருக்கோம். பசும்பால் வச்சு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒயிட் சுகர் யூஸ் பண்ணல, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். aval payasam நீங்கள் விரும்பி விரும்பி சாப்பிடுவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தேர்டு பாயசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க.
இப்போ நம்ம கேரட் ஜவ்வரிசி பாயசம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு க்ளீனான கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். இப்போ நெய் நல்லா உருகி வந்து வரட்டும். இப்போ நெய் நல்லா வந்து உருகிடுச்சு. இப்போ பாதாம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூடவே நம்ம சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா நம்ம வறுத்து விட்டுப்போம். ஸ்டவ் நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து உங்கள் விருப்பமான நட்ஸ் எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வறுத்து விட்டாச்சு. இப்போ வந்து பாதாம் பருப்பு லைட்டாக வந்து வறுபட்டு ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம வறுத்து விட்டுப்போம். இந்த பாதாம் முந்திரி நல்லா வந்து பொன்னிறமாக வந்து செவந்து வந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பாதாம் முந்திரி கிஸ்மிஸ் பழம் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பமான நட்ஸ் உங்களோட வீட்டில் என்ன நட்ஸ் இருக்கோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம வறுத்து விட்டாச்சு. இப்போ லைட்டாக வந்து செவந்து வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கிஸ்மிஸ் பழத்தை வந்து சேர்த்துப்போம். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம வறுத்து விட்டுப்போம். கிஸ்மிஸ் பழம் நல்லா வந்து உப்பி வந்து வரட்டும். அந்தளவுக்கு நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஸ்டவ் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா வந்து வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இதையும் எடுத்து ஓரமாக வந்து வச்சுருவோம். வேற ஒரு பிளேட்டில் வந்து வச்சுருக்கோம். கடைசி சேர்த்துப்போம். இப்போ அதே நெய்லேயே வந்து நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி வந்து எடுத்திருக்கேன். அதை இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டவ் நல்லா வந்து சிம்மில் வந்து வச்சுக்கோங்க. நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். நான் இன்றைக்கி நைலான் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய ஜவ்வரிசி எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் நல்லா தண்ணியில் வந்து ஊற போட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. வறுக்க தேவையில்லை. இப்போ இது வறு வறுபட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம வந்து கேரட் வந்து துருவி வந்து எடுத்துப்போம். நான் வந்து ரெண்டு பெரிய கேரட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து நல்லா துருவி வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வந்து பொரிய வந்து ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஃபுல்லாக ஜவ்வரிசியுமே நல்லா பொரிஞ்சு வந்து வரட்டும். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்து வரட்டும். நம்ம இந்த மாதிரி ஜவ்வரிசி வந்து நெய்யில் வந்து வறுக்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா வந்து பொரிஞ்சு வந்திருக்கு. அதை ஒன்று எடுத்து நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம்னா நல்லா வந்து மொறு மொறுன்னு வந்து உடையணும். அந்தளவுக்கு நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து வந்திருக்கு. பாருங்கள், பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக நல்லா அழகாக இருக்குது. இப்போ ஸ்டவ் வந்து நல்லா வந்து சிம்மில் வந்து வச்சுட்டு நம்ம துருவி வச்சுருக்க அந்த கேரட்டை வந்து இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து கேரட் வந்து துருவி வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பெரிய பெரிய பீஸாக வந்து கட் பண்ணி வதக்கி அரைச்சும் சேர்க்கலாம். உங்களுக்கு விருப்பமானது மாதிரி நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கோங்க. நம்ம வந்து துருவி வந்து சேர்க்கறனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அரிசி நல்லா நம்ம வதக்கி விட்டுடுவோம். ஸ்டவ் நல்லா சிம்லேயே வந்து இருக்கட்டும். அந்த கேரட் கலர் வந்து கொஞ்சம் வந்து டல்லாகி வரணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கணும். அந்த கேரட்டோட பச்சை வாசனை எல்லாமே வந்து போகணும். நம்ம கேரட்டை வந்து நெய்யில் வந்து வறுக்கும் போது நல்லா வாசமாகவும் இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம வறுத்து விட்டுப்போம். கேரட்டில் பச்சை வாசனை எல்லாமே நல்லா வந்து போகட்டும். அதே நேரத்தில் கேரட்டும் கொஞ்சம் வந்து வெந்து வந்து வரட்டும். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. ஒரு மூடி போட்டு வந்து வச்சுருவோம். ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கேரட் நல்லா வந்து வெந்துருச்சு. பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிடுச்சு. இப்போ நல்லா வந்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம்.
நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கேரட்டோட கலரும் பாருங்கள் லைட்டாக வந்து டல்லாகி வந்திருக்கு. இப்போ மறுபடியும் வந்து மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து இப்போ பார்ப்போம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. கேரட்டோட பச்சை வாசனை முழுசாக வந்து போயிடுச்சு. நல்லா வந்து கலந்து விட்டுப்போம். இப்போ கேரட் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். மூணு கிளாஸ் வந்து தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் வந்து கேரட்டும் ஜவ்வரிசி நல்லா சாஃப்டாக வந்து வெந்து வரும். அதுக்காக தான் ஜ தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பாலில் கூட சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபைனலாக வந்து பால் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து கொதி வர ஆரம்பிக்கட்டும். பாருங்கள், நல்லா வந்து கொதித்து வந்துடுச்சு. இப்போ வந்து நல்லா கேரட்டும் ஜவ்வரிசி நல்லா வந்து வெந்து வந்து வரட்டும். ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், ஜி கேரட் ஜவ்வரிசி நல்லா வந்து வெந்துட்டு அந்த ஜவ்வரிசி நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து தெரியுது. கேரட் நல்லா வந்து சாஃப்டாக வந்து வெந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து சீனி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்திருக்கேன். சீனி வந்து சேர்த்தாச்சு. அதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நீங்கள் வந்து உங்கள் இனிப்புக்கு தேவையான அளவுக்கு பார்த்து செக் பண்ணிவிட்டு நல்லா சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ப்ரௌன் சுகர் கூட சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை. நான் சொன்ன மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்க்கும் போது சூடோடு சேர்க்கக்கூடாது. நான் பால் நம்ம ரெண்டாவது சேர்க்க வேண்டியது இருக்குது, தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபைனலாக வந்துட்டு கொஞ்சம் ஆற விட்டதுக்கப்புறம் நீங்கள் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சுட்டு இனிப்பு வந்து கரெக்டாக இருக்குது, எனக்கு போதும். ஒரு மூணு ஏலக்காய் ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சிருக்கேன், அது இதுக்குள்ளே நம்ம சேர்த்துப்போம். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு ஒரு கொதி மட்டும் வரட்டும். கொஞ்சம் கொதிச்சு கொஞ்சம் ஜவ்வரிசி அந்த எல்லாமே கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து வந்து பார்க்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ நம்ம பால் வந்து சேர்த்துப்போம். நான் வந்து ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பால் வந்து சேர்த்துருக்கேன். பசும்பால் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா கெட்டியான பால், தண்ணி எதுவுமே கொஞ்சம் கூட சேர்க்காத பால், காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம அடிஷ்னலாக எந்த ஒரு கலருமே வந்து சேர்க்கல. நான் கேரட்டில் இந்த எல்லோ கலர் சூப்பராக வந்து வந்திருக்கு. பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது. நம்ம வந்து ஃபைனலாக அந்த மாதிரி பால் சேர்க்கும் போது பாலோட வாசம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இன்னொரு கிளாஸ் பால் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ கொஞ்சம் வந்து கொதித்து கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். நல்லா கொதித்து கெட்டியாகி வந்திருக்கு. அந்த சைடில் வர ஆடை எல்லாத்தையுமே வந்து எடுத்து விட்டுருங்க. நம்ம பசும்பால் செஞ்சுருக்கிறோம், நிறைய வந்து ஆடை வந்து வரும். டேஸ்ட் நல்லா ரிச்சாக டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ ஜவ்வரிசி கேரட்டெல்லாம் நல்லா வந்து வெந்து கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த நட்ஸை வந்து இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா நட்ஸுமே சேர்த்தாச்சு. ஒரு தடவை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ ரொம்ப சூப்பராக நம்ம ஹெல்த்தியான கேரட் ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. கேரட்லாம் சாப்பிடாத குழந்தைங்க இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ சூடாக சர்வ் பண்ணிவிடுவோம்.
இப்போ நம்மளுடைய சூடான ஜவ்வரிசி கேரட் பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் சூடாகவும் சர்வ் பண்ணலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லாகவும் சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம எடுத்து பார்ப்போம் பாருங்கள். நம்ம அந்த கேரட் நட்ஸோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரைச்சி போட்டு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்திருக்காது. நீங்கள் துருவி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபோர்த் பாயசம் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ நம்ம ரவா பாயசம் செய்ய போகிறோம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். நெய் வந்து உருகி வந்து வரட்டும். நெய் நல்லா உருகிடுச்சு. இப்போ முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். செவந்து வந்து வரட்டும். இப்போ நல்லா நம்ம வறுத்து விட்டாச்சு. முந்திரி பருப்பு நல்லா வந்து செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கிஸ்மிஸ் பழம் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முந்திரியும் கிஸ்மிஸ் பழம் மட்டும் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கிஸ்மிஸ் பழம் வந்து உப்பி வந்து வரட்டும். அந்தளவுக்கு நல்லா நம்ம வறுத்து விட்டுப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி வந்து வச்சுருவோம். இப்போ எல்லா நட்ஸையும் எடுத்தாச்சு. இப்போ அதே நெய்யில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு ரவை வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இது கூடவே சேர்த்துப்போம். ஸ்டவ் நல்லா சிம்மில் வந்து வச்சுருங்க. சிம்மில் வச்சு ரவை வந்து நல்லா வந்து நம்ம வறுத்து விட்டுடுவோம். நம்ம நெய்யில் வந்து ரவை வந்து வறுக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். டேஸ்ட் நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக வந்து இருக்கும். ரவை வந்து கலர் வந்து மாறிடக்கூடாது, அதே கலரில் தான் இருக்கும். ரவை கலர் மாறி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா பாயசத்தோட கலர் வந்து மாறிடும். நல்லா லைட்டாக வந்து ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கோங்க. கலர் வந்து மாற வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா நம்ம வறுத்து விட்டாச்சு. இப்போ லைட்டாக வந்து வாசமும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம பால் வந்து சேர்த்துப்போம். நான் வந்து காய்ச்சி ஆற வச்சு வச்சிருக்க பால் வந்து சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை டம்ளர் பால் வந்து சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் பால் சேர்த்துச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுடுவோம். இப்போ வந்து ரவை வந்து கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். அந்தளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸ்டவ் வந்து ஃபுல்லாக வந்து சிம்லேருந்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து பாலில் சேர்த்து வேக வைக்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து நல்லா கெட்டியான பசும்பால் வந்து எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மீதி இருக்கிற பாலை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு காய்ச்சின பால் வந்து சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். கட்டி மாதிரி எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நீங்கள் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பால் கூட சேர்த்துக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. நம்ம அந்த நெய்யில் வந்து ரவை வந்து வறுத்துட்டு அதில் பால் சேர்த்து வேக வைக்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரவா பாயசம் வந்து ரொம்ப சூப்பரான இன்ஸ்டன்டான ஒரு பாயசம். வீட்டில் யாராவது கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா சட்டுன்னு வந்து செஞ்சு கொடுத்துடலாம். பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியான ரெசிபி தான். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் ஒரு மூணு ஏலக்காய் ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சிருக்கேன். அதே இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஸ்டவ்வை வந்து நல்லா வந்து சிம்மில் வந்து வச்சிருவோம். சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து கொதித்து வந்து வரட்டும். ரவை நல்லா வந்து சாஃப்டாக வந்து வேகட்டும்.
ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். இப்போ நல்லா வந்து கெட்டியாகி கொதிச்சு வந்திருக்கு. சூப்பராக வந்து வந்திருக்கு. ரவை நல்லா வந்து சாஃப்டாக வந்து வெந்துடுச்சு. நான் ரவை வந்ததுக்கப்புறம் சுகர் வந்து சேர்த்துப்போம். எனக்கு வந்து ரொம்ப வந்து கெட்டியாக இருந்ததுனால நான் வந்து இன்னும் ஒரு கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துருந்தேன். அந்த வீடியோ எடுக்க வந்து மறந்துட்டேன். நீங்கள் வந்து பால் தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ரவை நல்லா வந்து வெந்துட்டு, ஏன்னா ரொம்பவும் கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே ரொம்ப கெட்டியாக ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிச்சு விட்டுருவோம். பாருங்கள், நல்லா கெட்டியாகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான ஸ்டேஜ். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நம்ம வந்து சுகர் வந்து சேர்த்துப்போம். நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து கால் கப் ரவைக்கு முக்கால் கப் சீனி வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நீங்கள் இனிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு ரெண்டாவது எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இனிப்பு வந்து இது கரெக்டாக வந்து இருந்தது, எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நமக்கு ரொம்பவே சூப்பரான ரவை பாயசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்தளவுக்கு கெட்டியாக இருந்தால் கரெக்டாக வந்து இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் கரெக்டாக வந்து வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு இது ரொம்ப கெட்டியாக்கிட்டீங்க அப்படின்னா ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே ரொம்ப கெட்டியாயிரும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம நெய்யில் ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்க முந்திரி கிஸ்மிஸ் பழத்தை இது கூட வேணுமா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். நல்லா கொஞ்சம் நெய் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக வந்துருக்கும். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸியாக இன்ஸ்டன்டான ரவா பாயசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சுட சுட சர்வ் பண்ணிவிடுவோம். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ நம்மளோட rava payasam ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப இன்ஸ்டன்டான rava payasam. நம்ம நாலு பாயசமே ரொம்ப ரொம்ப சூப்பராக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். எப்போதும் பால் பாயசம், சேமியா பாயசம் சாப்பிட்டுட்டே இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி, ரொம்ப டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது இப்போ நிறைய வீடியோஸ் பார்க்கணும், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நிறைய பாயசம் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.